இங்க பாரு, நீ உள்ளே வரக்கூடாது போ. ரெண்டு பேர் உள்ளே வரக்கூடாது. அட்டைப்பெட்டிக்குள்ள ரெண்டு பேர் வந்தீங்க உங்களுக்கு உள்ளே வந்து அதுகளை பாருங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாவம் அதுகளுக்கு நான் ஃபுட்டு வச்சுருக்கேன், இப்போ மட்டும் வந்து பார்க்குறீங்க. ரெண்டு பேரும் உள்ளே வரக்கூடாது சொல்லிட்டு அவள் போயிட்டா. இங்கே பேர் தாரா, உள்ளே வராத. நீங்கள் சாப்பிடுங்கம்மா. பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுங்கடி, பால் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆ ஃபுட்டு வச்சுருக்கேன்னா இப்போ மட்டும் உள்ளே வந்து அதை பூரா காலி பண்ணுறதுக்கு வரக்கூடாது ரெண்டு பேர் சொல்லிட்டேன். என்னடா நீ எதுக்குல கத்துற? நீ சாப்பிடு. சரி நீ சாப்பிடு சாப்பிடு, நீ கத்தாத. ஏ கத்தாத, சவுண்டை பாரு. சாப்பிடு சாப்பிடு.